திருகோணமலை கப்பல்துறை பகுதியில் நிர்மாணிக்கப்படவுள்ள முன்னூற்று அறுபத்தி எட்டாவது உதாகமான கிராமத்திற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது.
இந்த நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன், வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் சஜித் பிரேமதாச மற்றும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ජිනීවා රටෙන් අපේ රට.
எமது நாட்டின் மனித உரிமைகளை பாதுகாப்பது தொடர்பில் ஜெனீவாவிலிருந்து எமது நாட்டிற்கு கட்டளையிட வேண்டிய தேவையில்லை. இது எமது நாட்டின் பொறுப்பாகும். அந்த பொறுப்பை எமது அரசாங்கம் நிறைவேற்றி வருகின்றது. ஜெனீவாவிலிருந்து எமது நாட்டிற்கு ஆலோசனைகளை வழங்க வேண்டிய தேவையில்லை. எமது நாடு எவ்வாறு செயற்பட வேண்டும், எமது நாட்டின் உள்ளக பொறிமுறை எவ்வாறு காணப்பட வேண்டும் என சர்வதேசத்தினர் எமக்கு ஆலோசனை வழங்க வேண்டிய தேவையில்லை.
மலைய பகுதியிலிருந்து குடிபெயர்ந்து வந்த மக்களை நாங்கள் கப்பல் துறை கிராமத்தில் குடியேற்றினோம். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது குடும்பங்களை நாங்கள் குடியேற்றினோம். அந்த மக்கள் தொடர்ந்து நிம்மதியாக வாழவில்லை. ஆனால் தொடர்ந்தும் பலவிதமான பிரச்சனைகள் மத்தியில் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு ஓரளவுக்கு நிம்மதியாக வாழ்கின்றார்கள். இந்த வீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்களும் நன்மை பெறுவார்கள் என்று நான் கருதுகின்றேன்.
මේ නිවස යෝජනා.